ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கவுனி இட்லிக்கு அரிசி வந்து எவ்வளோ குவான்டிட்டி வந்து சேர்க்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ அரிசி பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கவுனி வந்து ஒரு கப்பும், சிவப்பு கவுனி என்கிட்ட இல்லை, அதனால பாரம்பரிய அரிசி பார்த்தீங்கன்னாக்கா பூங்கார் ரைஸ் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த பூங்கார் ரைஸ் வந்து நான் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேன். அதாவது ஒன்று is to two. ஒரு கப்பு நீங்கள் வந்து கருப்பு கவுனி சேர்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு கப்பு வந்து பாரம்பரிய அரிசி இல்லை சிவப்பு கவுனி இல்லை இந்த மாதிரி வந்து நீங்கள் பாரம்பரிய அரிசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்தா இருக்கும் நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்தா இருந்தால் நீங்கள் முக்கால் கப்பு வந்து எடுத்துக்கலாம். கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன். ஸோ பாரம்பரிய அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். சிறுதானியங்களை மட்டும்தான் வந்துட்டு நம்ம ஊற வச்சுட்டு கழுவணும். ஏன்னா சிறுதானியத்தில் இருக்கிற நச்சுக்கள் வெளியேறணுன்றதுக்காக நம்ம வந்துட்டு ஊற வச்சுட்டு கழுவுறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கழுவணும், ஊற வச்சுட்டு கழுவணும்னா இதில் இருக்க சத்துக்கள் வந்து போயிடும். அதனால நம்ம வந்துட்டு கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இது வந்து த்ரீ ஹவர்ஸ் ஊறுனா போதும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால அதிகப்படியான சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம இந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மட் இந்த அரிசியை மட்டும் பயன்படுத்தி நம்ம சேர்க்கக்கூடாது. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பங்குன்னா ரெண்டு பங்கு வந்து பாரம்பரிய அரிசியோ இல்லை சிவப்பு கவுனி அரிசியோ சேர்த்து தான் நம்ம அரைச்சி நம்ம பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கருப்பு கவுனியில பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கும் தன்மை உடையது. மாவு வந்து நம்ம வந்து உளுந்து வந்து அரைச்சாச்சு. அரிசி எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இது அரிசியுமே அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா. ஸோ மாவு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நாகப்பழ கலரில் இருக்குது பாருங்க. நாகப்பழ கலரில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வெள்ளை அரிசி சேர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். மாவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிடுச்சு. இப்போ இது எட்டு மணி நேரம் வந்து புளிக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த மாவில் பார்த்தீங்கன்னாக்கா தோசை, இட்லி, ஆப்பம் இதெல்லாம் சுடலாம். கருப்பு கவுனி இட்லிக்கு சைட் டிஷ் வந்து பொன்னாங்கண்ணி சூப் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சூப்புமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கார சட்னி வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து செய்யலாம். கருப்பு கவுனி அரிசிக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளியில் வந்து வேக வச்சு நீங்கள் ஒரு சட்னி தாளிச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். வதக்கி அரைச்சிங்கன்னா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பச்சையாக அரைச்சி வதக்குனீங்கன்னா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதுவுமே வந்து கருப்பு கவுனி அரிசிக்கு வந்து சைட் டிஷ் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மாதிரி சட்னி அரைச்சாலுமே, தக்காளி சட்னி அரைச்சாலுமே வே தக்காளியை மட்டும் வேக வச்சு செஞ்சிங்கன்னா ஒரு டைப் இருக்கு, ஒரு டைப் நல்லாயிருக்கும். வதக்கி அரைச்சிங்கன்னா ஒரு டைப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பச்சையாக அரைச்சிட்டு வதக்குனீங்கன்னா ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கருப்பு கவுனி அரிசிக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து பொன்னாங்கண்ணி சூப்பு தான் செய்ய போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு வந்து பொன்னாங்கண்ணி கீரை, அதாவது கீரையை வந்து ஒரு கட்டு கீரையில் பாதி கட்டு வந்து எடுத்திருக்கேன்.
ஒரு தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஏழு எட்டு வெங்காயம் வந்து வச்சுருக்கேன். சின்ன பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தண்ணியோட. சோம்பு பார்த்தீங்கன்னாக்கா அரை ஸ்பூனு, அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய். உங்களுக்கு வந்து காரமாக வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்குங்க. நான் மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவையும் மிளகையும் நீங்கள் சேர்த்துக்குங்க. கையில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம். ஸோ மிளகு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ மிளகு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீயக்கூடாது, அதனால வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் கீரை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு அரை வேக்காடில் இருக்கும்போது கீரையை வந்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால அகத்திக்கீரை மாதிரி தான் இதுவும். அகத்திக்கீரை எப்படி கொஞ்சம் நின்று வேகுமோ அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் நேரம் வந்து இருந்து தான் வேகும். ஸோ அதனால நம்ம வந்துட்டு இந்த கீரையை வந்து வதக்கிட்டு சூப் வைக்க போகிறோம். பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கீரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு இந்த பருப்பு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்போட மூணு டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்க்க போகிறேன். ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணி வந்து இதில் சேர்த்துருக்கேன். எப்பயுமே வந்து நீங்கள் பயிறு, சுண்டல் இந்த மாதிரிலாம் வேக வைக்கிறீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி வந்து இதில் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் சூப் வைக்கிறீங்கன்னா அதில் சேர்த்துக்கோங்க. இல்லை ரசம் வைக்கிறீங்கன்னா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் சேர்த்து ரசம் வச்சிங்க இல்லை சூப் வைக்கிறீங்க அப்படின்னாலே டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நான் வந்து இப்போ வந்து இதில் வந்து கடலை வேக வச்ச தண்ணி வந்து ஒரு டம்ளர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் மீதி இருந்ததுனால. நீங்கள் அந்த தண்ணி இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். சரி, நான் எப்பவுமே தண்ணி வேக கடலை பயிரெலாம் வேக வச்ச தண்ணி வந்து கீழே ஊற்ற மாட்டோம். ஒரு ரசமாவோ இல்லைனாக்கா சூப்லேயோ வந்து சேர்த்துருவோம். ஸோ அது வந்து இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சரி, நான் வந்து இதில் வந்து மொத்தமாக மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்று கடலை வேக வச்ச தண்ணி, மீதி ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து நார்மல் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். ஸோ கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்து. இந்த பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தீங்கன்னாக்கா முடி வளர்ச்சிக்கு, தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது கண்ணு குளிர்ச்சிக்கு, அதே மாதிரி சளி ஜுரத்துக்குமே இது பயன்படும். ஸோ ஒரே கீரை பார்த்தீங்கன்னாக்கா ஃபீவருக்கும் பயன்படுது, அதே மாதிரி குளிர்ச்சிக்குமே பயன்படுற ஒரே கீரை இந்த கீரை தான். அதனால தான் இந்த கீரையை பார்த்தீங்கன்னாக்கா கீரைகளின் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹை ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.